நீங்களும் நம் நாடும் சிக்கதேவராயன் அவர்கள் ஆட்சிக்கு தலைகுனிந்து திரை கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
நாம் தலைகுனிய வேண்டியது இறைவனுக்கும் இந்த நாட்டை காக்கும் மக்களுக்கும் தானே தவிர அந்நிய மன்னனின் ஆட்சிக்கு அல்ல. இம்மிரட்டலுக்கு ஒருபோதும் நாம் அடிபணிய கூடாது. வரட்டும், பார்த்து கொள்ளலாம்.
பகவத் கீதை என்பது வாழ்க்கையின் கடமைகள், தர்மம், கர்மா, பக்தி ஆகியவற்றை எளிய முறையில் விளக்கும் ஆன்மீக வழிகாட்டியாக விளங்குகிறது. இந்த பகவத்கீதையை மையமாக கொண்டு குழந்தைகள் அரங்கேற்றிய நாடகம் மற்றும் நடன நிகழ்ச்சிதான் பார்வையாளர்களை கவர்ந்தது.
வாழியவே பல்லாண்டு காலம், இங்க வந்திருக்கும் அனைவரும் வாழியவே. வாழியவே பல்லாண்டு காலம், இங்க பள்ளிக்கூடம் வாழியவே.
சென்னை தி நகரில் உள்ள பத்ம சேஷாத்ரி பள்ளியில் சென்னையின் அனைத்து கிளைகளிலும் உள்ள பள்ளி மாணவர்களுக்குமான திட்டப்பணிகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் பகவத்கீதையை மையமாக கொண்டு ப்ரீகேஜி முதல் எல்கேஜி வரையிலான குழந்தைகள் பங்கேற்ற நாடகம்தான் ஹைலைட். பகவத்கீதையின் தத்துவத்தை உள்வாங்கி நடித்த மாணவர்கள் பார்வையாளர்களை மெய் சிலிர்க்க வைத்தனர்.
I have brought you here to witness how the message from the Gita prevails even today among the blackboard in classrooms. True learning is to act with kindness and compassion. I accept, my Lord. Real learning is to treat others with warmth and love. You are my teacher, my guide, and my friend. Now you continue to walk unseen among these halls, still motivating and inspiring young minds too.
பாட்டியிடம் கதை கேட்டு வளர்ந்த கலாசாரத்தை நினைவு கூறும் விதமாக நாடகம் அமைக்கப்பட்டு இருந்தது. ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் school ப்ராஜெக்டுக்காக பகவத்கீதையை கேட்டு தெரிந்து கொள்வது போல அதில் உள்ள பக்தி முறைகளை தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டிய விதம் திரையில் காணும் காட்சிகளை மிஞ்சியது.
Now, let me show you how great people lived by these teachings. True devotion comes from the heart.
தாயை குழல் விளக்கம் செய்த தாமோதரனை.
நாங்கள் எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு ஆக்சுவலாக யூஸ்வலாக ஒரு ஸ்டோரி வந்து ஒரு பாட்டி வந்து குழந்தைங்க கிட்ட பே பேர குழந்தைங்க கிட்ட சொன்னால் எப்படி பண்ணுவாங்களோ, எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குமோ, அதே மாதிரி ஸ்டைலில் ஒரு பாட்டி வந்து பாட்டி கேரக்டர் வச்சு அவங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஆம், அதாவது கீதையை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி, லிவிங் த கீதாவே, அதாவது கீதையோட வழியில் வாழ்ந்தால் எப்படி வாழலாம் அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி எடுத்திருக்கோம். அது வந்து யூஸ்வலாக குழந்தைங்க இந்த கார்ட்டூன் அந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ் வச்சு பண்ணால் ஈஸியாக அவங்களுக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும்.
நான்கு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் சமஸ்கிருத துறை மாணவர்கள் பகவத்கீதையில் உள்ள முக்கிய நிகழ்வுகளையும் பகவத்கீதையின் பதினெட்டு அத்தியாயங்களில் உள்ள முக்கிய விஷயங்களையும் காட்சிப்படுத்தினர். குறிப்பாக குருக்ஷேத்ரா போரின் போது என்ன நடந்தது, விஷ்ணுவின் அவதாரங்கள், ஆழ்வார்கள் யார், துரியோதனின் வாழ்க்கை நிலை, பத்தாவது அத்தியாயத்தில் உள்ள நிகழ்வுகளை காட்சிப்படுத்தியது மனதை கவர்ந்தது.
நாங்களாம் கிளாஸஸ் ஃபோர் டு எயிட்லேருந்து பிஎஸ்பிபி டி நகரில் குவாட்ரனியல் ப்ராஜெக்ட்னு சான்ஸ்கிரிட் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் பகவத்கீதையை பற்றி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து பகவத்கீதையிலே மூணு இம்பார்ட்டண்ட் யோகாக்கள் இருக்குது. அது வந்து பக்தி யோகா, கர்ம யோகா, ஞான யோகா. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கீதா சக்கரம் பண்ணியிருக்கோம். அதில் பதினெட்டு அத்தியாயங்களில் அதுகளோட பேர், அதுவும் நம்பர் ஆஃப் ஸ்லோகாஸ் எழுதியிருக்கோம். ஞான யோகத்தில் நம்ம ஞானம் வச்சு விஸ்டம் வச்சு அடையிற மோட்சம் பற்றி சொல்கிறோம்.
இந்த கால குழந்தைகளின் உணவு பழக்க வழக்கங்கள் பல முறைகளில் மாறியிருக்கும் வேளையில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவினை அதிகம் உட்கொள்வதும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை உட்கொள்வதும் உடலில் எதிர்வினை ஆற்றலை ஏற்படுத்துவதுடன் தீங்கு விளைவிக்கும் என்பதை விளக்கும் விதமாக சிறப்பு நாடகத்தை நடித்து காட்டிய விதம் அனைவரின் மத்தியிலும் வரவேற்பை பெற்றது.
Meet tamasic food, cold food, leftover snacks, junk food. சாப்பிட்ட உடனே body says time to recharge. இவரோட லைஃப் ஃபிலாசபி, ரிலாக்ஸ், டுமாரோ பார்த்துக்கலாம். <sighs> அப்போ tamasic food makes us sluggish, but too much of it.
Gita, Bhagavad Gita, Ramayanam, மகாபாரதம்லாம் வெறும் கொஞ்சம் நம்ம வயசாகி படிக்கணுன்றது இல்லை. சின்ன வயசுலேருந்தே கற்றுண்டா தான் எப்படி ஒரு பங்க்சுவலாக நம்ம ஸ்கூலுக்கு கார்த்தால எழுந்து வர முடியும். ஒரு இப்போல்லாம் நிறைய கேட்ஜெட்ஸ் எல்லாம் வச்சு பசங்க டைமே போகிறது தெரியாமல் மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ மெட்டிகுலஸாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணணும், எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், சேர்ந்து வாழணும். இந்த மாதிரி வேல்யூ பேஸ்டாக வந்து ஒருத்தர் நல்ல மனிதனாக வாழ வந்து சின்ன வயசுலேருந்தே பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இதில் நல்லா முன்னுக்கு வருவாங்க.
இந்துக்கள் மட்டுமில்லாமல் அனைத்து மக்களுக்குமான பொதுவான வாழ்க்கை தத்துவத்தை கற்றுக் கொடுக்கும் பகவத்கீதையை பள்ளியின் ப்ராஜெக்டாக எடுத்துக்கொண்ட மழலைகள் நாடகங்களும் கண்காட்சிகளும் நிகழ்த்தி காட்டியது பாராட்டுக்களை பெற்றது. பகவத்கீதை எல்லோருக்குமான ஒன்று என்பதை உணர்த்திய மழலை செல்வங்களை நாமும் மனதார பாராட்டலாம்.
Tamil janam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஒளிப்பதிவாளர் மோகனுடன் செய்தியாளர் நாகராஜன்.
चतुर्विधा भजन्ते मां जनाः सुकृतिनोऽर्जुन।